கொத்தூர் ஆற்று கரையோரத்துல வீடு இடிக்கப்பட்டிருக்கு. சீமான் அவர்கள் போய் ஆறுதல் சொல்லிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவர் எதுக்குங்க ஆதரவு கொடுக்கலாம்? அத்தனைக்கும் ஆதரவு கொடுக்குறார். ஆதரவு கொடுக்கறது தப்பு இல்லை, அதனுடைய நோக்கம் சிறப்பா இருக்கணும். அங்க போய் கொம்பு சீவி விட்டு அவங்கள இன்னும் வெறுப்பேற்றி விட்டு இன்னும் அந்த பிரச்சனையை பெருசாக்குறது அவருடைய நோக்கமா இருக்கு. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஆற்றுப்படுகையில தண்ணீர் வரும்போது அது என்ன ஆகும்? பேரிடர் காலத்திலையும் மழை காலத்திலையும் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு விளைவை தரும். அதனால ஆற்று ஓரத்தில் இருக்கும் அனைத்து ஆக்கிரமிப்பு இடங்களும் அகற்றப்படணும், இடிக்கப்படணும். கோர்ட் உத்தரவு அதை நிறைவேற்றுறாங்க. அது வீடு கட்டுற வரைக்கும் அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இப்ப போய் இடிக்க போறது மன வருத்தம் அளிக்கிறது, கண்டனத்திற்குரியது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்துல ஆக்கிரமிப்பு இருக்கிறப்ப அவங்களுக்கே நாளைக்கு வெள்ளம் வந்தா பிரச்சனை இல்லையா? அதனால அது இடிக்கிறது தப்பு இல்லை, சரி செய்ய வேண்டிய ஒரு இரும்பு கரம் கொண்டு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களை வாழ வைத்த பல ஆண்டுகளாக அங்கே வாழ்வதற்கு வாய்ப்பை அளித்துவிட்டு பெரிய அளவில் முதலீடு செய்து கட்டப்பட்ட வீடுகளை இடிப்பது காட்டு மிராண்டித்தனம். அதற்கு ஒரே வழி, அவர்களும் அகற்றப்பட வேண்டும். அவர்களும் நிம்மதியாக இருப்பதற்கு 17 லட்சம் ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீட்டிற்கு அரசாங்கம் தருவதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறது. அது தவறு, மிக மிக கண்டனத்திற்குரியது. குறைந்தபட்சம் அவர்களுடைய இட அளவுக்கு ஏற்ப குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் வரை அவர்களுக்கு நஷ்டஈடு தந்து, இழப்பு தந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.